வணக்கம் நண்பர்களே. இந்த மரத்தின் பெயர் சொக்களை. ஆங்கிலத்தில் இதனை Droopy Leaf Tree என்று சொல்வார்கள். தமிழ்நாட்டில் உள்ள இந்த குறிப்பிடத்தக்க மரம் அதன் பசுமையான மற்றும் மனம் நிறைந்த பூக்களால் நிலப்பரப்பை மேம்படுத்துவது மட்டும் அல்லாமல் அற்புதமான பழங்களை தருகிறது. பழங்கள் ருசியாக இருப்பது போலவே அழகாகவும் உடலுக்கு ஊட்டமளிக்கும் சுவையுடன் இருக்கும். இந்த அழகான மரம் தமிழ்நாட்டின் தாழ்நில வெப்ப மண்டலங்களை அலங்கரித்து கடற்கரைகள் மற்றும் ஆற்றங்கரைகளின் இயற்கை அழகை மேம்படுத்துகிறது. இது நமது பூர்வீக தாவரங்கள் மற்றும் அவை உருவாக்கும் வளமான மாறுபட்ட சுற்றுச்சூழல் அமைப்பை மீட்டெடுத்து அதன் நன்மைகளை நமக்கு கொடுக்கும். நமது உள்ளூர் பாரம்பரியம் மற்றும் பூர்வீக மரமான இது ஒரு காலத்தில் செழிப்பான இயற்கை பல்லுயிர் வளத்தை காத்தது. இம்மரம் மீண்டும் நமது நிலப்பரப்பில் அதிகரிக்க வேண்டும்.